ஹாய் விவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செம்ம டேஸ்டான ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சும்மா நாக்கில் வச்சா நடனமாடுற அளவுக்கு ஒரு குடல் கிரேவி எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துடலாங்க.
ஓகே.
இன்றைக்கி நம்ம குக்கரில் தாங்க இந்த குடல் கிரேவி செய்கிறோம். குக்கரில் அதுக்கு கடலெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சோம்பு போட்டுக்கலாங்க. சோம்பு பொரியட்டுங்க. சோம்பு பொரிஞ்சதையுமே வரமிளகா சேர்த்திக்கலாங்க. கூடவே சின்ன வெங்காயத்தை பீஸ் பீஸாக கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாங்க. கூடவே கருவேப்பிலை ஒரு கொத்தையும் போட்டுக்கலாங்க. இதை நல்லா தக்க வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுடலாங்க. கூடவே பச்சை மிளகாயை கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாயும் வெங்காயம் ஒரே ஒரே மாதிரி நல்லா வேகட்டுங்க. இது கூட தக்காளி ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. தக்காளி வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்க விட்டுடலாங்க. கூடவே தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. சீக்கிரமாகவே வதங்கிக்கும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இடிக்கல்லில் இடித்து நம்ம உள்ள சேர்த்திக்கலாங்க. இப்போ சுடுதண்ணி வச்சு குடலை நல்லா சுத்தமாக ஆறு ஆறு ஏழு தடவை நல்லா கழுவி இது கூட சேர்த்திக்கலாங்க. குடலை வந்து கம்பல்சரி சுடுதண்ணி வச்சு கழுவுனாதாங்க நல்லது. சுடுதண்ணியில் வேக வச்சு கூட கழுகலாங்க. இது அப்படியே நல்லா கிளறி விட்டுடலாங்க. கிளறி விட்டு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க.
எல்லா மசாலாவும் போட்டுடு ஒரே வழியா.
கரம் மசாலா சேர்த்திக்கலாங்க. கூடவே மல்லித்தூளும் சேர்த்திக்கலாங்க.
முதலக்கே
மட்டன் மசாலாவும் சேர்த்திக்கலாங்க. மசாலா எல்லாமே படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுடலாங்க. நல்லா கிளறி விட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்தி நல்லா கிளறி விட்டுருங்க. பாருங்கள், குடல் வந்து நம்ம தண்ணி ஊற்றவே இல்லை, அதுவே தண்ணி விட்டுருச்சு.
போடுறதா போடுறது எங்கிருந்து வந்தது?
நல்லா கிளறி விட்டு குடல் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. நல்லா கிளறி விட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு பத்து விசில் விட்டுடலாங்க. இப்போ பத்து விசில் விடுற கேப்பில் நம்ம தேங்காய் வந்து மட்டை வாங்கிக்கலாங்க.
இப்போ மட்டை வாங்கின தேங்காயை பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. பத்து விசில் வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாங்க. குடல் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்குங்க. இப்போ கிளறி பார்த்துடலாம். பாருங்கள், மீடியமான அளவில் நம்ம கிரேவி வந்து கிடச்சிருக்கு. நம்ம தண்ணி அளவாக ஊற்றுனதுனால கரெக்டான ஸ்டேஜில் இருக்குங்க. இது அப்படியே இன்னும் நல்லா கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம ஒரு கடாயில் மாற்றிக்கலாங்க. நான் இன்னும் கிரேவி மாதிரி வேணும், அதனால் கடாயில் சேர்த்திக்கிறேங்க. பாருங்கள், கடாயில் சேர்த்தியாச்சு. கடாயில் சேர்த்தி அடுப்பு ஆன் பண்ணி விட்டுடலாங்க. இது இன்னும் கொஞ்சம் ட்ரையாக ஆகட்டுங்க. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச தேங்காய் உள்ளே ஆட் பண்ணி கிளறி விட்டுடலாங்க. தேங்காய் எல்லா இடத்துலையும் போடுற மாதிரி நல்லா கிளறி விட்டுடலாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். பாருங்கள், முதல்ல இருந்து கிரேவியோட இப்போ கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. நல்லா கிளறி விட்டாலே உங்களுக்கே தெரியும். இந்த நேரத்தில் நம்ம மல்லித்தழையை சேர்த்திக்கலாங்க. மல்லித்தழையை சேர்த்தி ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு குடல். அவ்வளோதாங்க, நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செம்ம டேஸ்டான குடல் கிரேவி வந்து ரெடிங்க. இந்த குடல் கிரேவியை ஒயிட் ரைஸு, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபைனலாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.